நல்நிலையாய் நடைபெறும்.
அரங்கமகா தேசியாய நமோ நமக.
சிவஞானியர்களின் நிலையடைய பயணப்படும் சீடர்களின் கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீரே வர வேண்டும். இகலோக நிலைக்கான கண்ணீராக அது இருக்கக்கூடாது என்று அரங்கன் யாம் உரைக்கிறார்.
அதுக்குள்ள ரெடி ஆயிடுச்சு.
ம் ஏற்கனவே காய்ச்சி வச்சுட்டோம்.
சரி.
காலையில் காய்ச்சி வச்சிருந்து பாருங்க.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அரங்கமகா தேசியாய நமோ நமக. சரவண பவாய சரவண பவாய அரங்கமகா தேசியாய நமோ நமக நமோ நமக.
ஆற்றலாய் பிரபஞ்ச மகாசபைதனிலே அரங்கனுக்கு அமுது கொடுத்த அமுதினை பதினாலு லோகங்களுக்கும் ஈர்ந்து நல்நிலை பறைசாற்றும் சிவமகா வாலை சித்தனுக்கு யாம் அரங்கன் நல்லாசிகள் வழங்கி அகத்தியன் திருமுருகன் சிவபெருமான் திருவடி தொட்டு வணங்கி அமுதத்தினை பிரபஞ்சத்திற்கு யாம் தாரை வார்க்கின்றோம்.
சூடு கம்மியாக தானே இருக்கு.
காலையில் குளிக்க வச்சுட்டு இப்போ
இருந்த பொழுதும் அரங்கன் ஏற்றுக்கொள்வோம்.
அரங்கமகா தேசியாய நமோ நமக நமோ நமக. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம். அரங்கமகா தேசியாய நமோ நமக நமோ நமக நமோ நமக.
இது அருமுகனுக்கு இடும் அபிடேக நிகழ்வாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது சித்தனே. அறுபடை வீட்டு திருமுருகனின் சிரசு தொட்டு அவன் பாதம் வரை செல்கின்ற அற்புதமான இவ் அமுதம் பிரபஞ்சத்திற்கு இட்ட அற்புத அபிடேக நிகழ்வாக நடந்தேறுகின்றது என்று அரங்கன் யாம் நல் ஆசி கூறி அமர்கின்றோம்.
அரங்கமகா தேசியாய நமோ நமக. அகத்தீசாய நமக. சரவண பவாய சிவாய நமக. ஓம் நம சிவாய. பேரானந்தம் அடைந்தோம், பெருமிதம் அடைந்தோம். பெருஞ்சபை அமைத்து பேரானந்தப்பட்ட பெருமுனி வந்து அற்புதமாக திருமுனி வந்து திரு அரங்கமகா தேசிகன் வந்து கலியுகத்திலே இடர்கள் இன்னல்கள் துன்பங்கள் துயரங்கள் அவமான நிலைகள் அத்துணையும் பொறுத்து ஆட்கொண்ட பெருமகனாரே வருக. பெருவழி கேட்டு பெருவழி கொடுத்து பெருவழி பயணப்பயணச் செய்த அற்புதமான அன்னதான சேவகை உலகச் செய்த அற்புதமான அத்தகைய வள்ளல் பெருமகனாரின் நிலையிலே இருந்து உயர் அன்னதான சேவையை செய்து வருகின்ற உயர் பேராற்றலே வருக வருக என திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து மகிழ்வித்த மகத்துவமிக்க மகோ உன்னத உயர் கலியுகத்திலே வாழ்ந்த சித்தனை வரமருளி நின்ற சித்தனை உயர் சபை கண்டவனை உயர் சபை வந்து அமர்ந்து உயராசி உரைக்கின்ற உன்னத உயர் பேராற்றலை திருவடி பணிகிறோம், திருத்தாள் பணிகிறோம். அரங்கமகா தேசியாய நமோ நமக நமோ நமக.
இறை ஜோதி சுடரொளி வீசும் இச்சபையிலிருந்து ஆற்றலாய் ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து உதிக்கின்ற ஆசி ஒளி ஜோதியின் மூலமாக நல்லாற்றல் பரவட்டும், அற்புதமாய் நல்நிலை யுகமாற்ற நிகழ்வு நிகழட்டும் என்று அரங்கன் நல்லாசிகள் சித்தனுக்கும் யாவருக்கும் வழங்கி அகத்தியனோடு அமர்கின்றோம். தவத்தில் அமர்ந்து சீடனை விட்டு அகர்ந்து தவத்தில் அமர்ந்திருக்கின்றோம் சித்தனே சீடர்களே என்றுரைத்து யாம் அமர்கின்றோம்.
அரங்கமாக தேசியாய நமோ நமோ நமோ.
அரங்கமகா தேசிகாய நமோ நம. ஓம் அரங்கமகா தேசிகாய நமோ.
அரங்கர் திருவடிகள் போற்றி.
ஓம் அரங்கர் திருவடிகள் போற்றி. ஓம் அரங்கர் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி.